ஓம் சாந்தி. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, மாயை எதிரி உங்கள் முன்னால் இருக்கிறது. ஆகையினால் தங்களை மிகவும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை போக போக மாயையிடம் மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் தங்களுடைய அதிர்ஷ்டத்தில் கோடு விழுந்து விடும். கேள்வி: ராஜயோகி குழந்தைகளாகிய உங்களுடைய முக்கியமான கடமை என்ன? பதில்: படிப்பது மற்றும் படிப்பு சொல்லித் தருவது. இதுதான் உங்களுடைய முக்கியமான கடமையாகும். நீங்கள் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கிறீர்கள். நீங்கள் ஒன்றும் காட்டிற்கு செல்ல வேண்டியது இல்லை. வீடு, குடும்பத்தில் இருந்து கொண்டே அமைதியாக அமர்ந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி, இந்த இரண்டு வார்த்தைகளிலேயே உங்களுடைய படிப்பு முழுவதும் வந்துவிடுகிறது. ஓம் சாந்தி. பாபாவும் கூட பிரம்மாவின் மூலம் காலை வணக்கம் கூறுகிறார். ஆனால் குழந்தைகளும் உடனடியாக பதில் கொடுக்க வேண்டும். இங்கே தந்தை மற்றும் குழந்தையுடனான தொடர்புதான் இருக்கிறது. எதுவரை முழுமையாகவில்லையோ அதுவரை புதியவர்கள் ஏதாவது கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது படிப்பாகும். பகவானுடைய மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டுள்ளது. பகவான் நிராகாரமானவர் ஆவார். யாருக்கும் புரிய வைப்பதற்கு இதை பாபா நல்ல விதத்தில் உறுதியாக்குகிறார். ஏனென்றால் அந்த பக்கம் மாயையின் வேகம் இருக்கிறது. இங்கே அந்த வித்தியாசம் இல்லை. இங்கே அந்த விஷயம் இல்லை. யாரெல்லாம் கல்பத்திற்கு முன்னால் ஆஸ்தி எடுத்திருந்தார்களோ அவர்கள் தாங்களாகவே வந்து விடுவார்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். இன்னார் வெளியேறிவிடக்கூடாது, இவரை பிடித்து வைக்க வேண்டும் என்பது கிடையாது. போகிறார்கள் என்றால் போகட்டும். இங்கு வாழ்ந்து கொண்டே இருக்கும் இறக்கும் விஷயம். பாபா தத்தெடுக்கிறார். ஏதாவது ஆஸ்தியை அளிப்பதற்கு தான் தத்தெடுக்கப்படுகிறது. குழந்தைகள் ஆஸ்தியின் ஆசையில்தான் தாய் தந்தையரிடம் வருகிறார்கள். செல்வந்தர்களின் குழந்தைகள் ஏழைகளிடம் எப்போதாவது தத்தெடுக்கப்படுவார்களா என்ன? இவ்வளவு செல்வம், சொத்துகள் போன்ற அனைத்தையும் விட்டுவிட்டு எப்படி செல்வார்கள்? செல்வந்தர்கள்தான் தத்தெடுப்பார்கள். பாபா நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஏன் நாம் அவருடையவர்களாக ஆகக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் ஆசை என்பது இருக்கத்தான் செய்யும். எந்த அளவிற்கு அதிகமாக படிக்கிறார்களோ அந்த அளவிற்கு அதிகமாக ஆசை இருக்கும். எல்லையற்ற ஆஸ்தியை கொடுப்பதற்காக பாபா நம்மை தத்தெடுக்கிறார் என்பதை நீங்களும் தெரிந்துள்ளீர்கள். உங்கள் அனைவரையும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போலவே மீண்டும் தத்தெடுக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். பாபா, நாங்கள் தங்களுடையவர்கள் என்று நீங்களும் கூறுகிறீர்கள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட தங்களுடையவர்களாக ஆகியிருந்தோம். நடைமுறையில் எவ்வளவு பிரம்மா குமார் குமாரிகள் இருக்கின்றீர்கள். பிரஜாபிதாவும் கூட பெயர் பெற்றவராக இருக்கிறார். எதுவரை சூத்ரனிலிருந்து பிராமணனாக ஆகவில்லையோ அதுவரை தேவதைகளாக ஆக முடியாது. நாம் சூத்ரர்களாக இருந்தோம். இப்பொழுது பிராமணர்களாக ஆகியிருக்கிறோம். பிறகு தேவதைகளாக ஆக வேண்டும் என்ற இந்த சக்கரம் உங்களுடைய புத்தியில் சுழன்று கொண்டிருக்கிறது. நாம் சத்தியுகத்தில் ராஜ்யம் செய்வோம். எனவே இந்த பழைய உலகம் விநாசமாகத்தான் வேண்டும். முழுமையாக நம்பிக்கை ஏற்படவில்லை என்றால் சென்று விடுகிறார்கள். அநேக குழந்தைகள் விழுந்து மாறி விடுகிறார்கள். இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. மாயை எனும் எதிரி முன்னால் நிற்கிறது எனும்போது அது தன் பக்கம் இழுத்து கொள்கிறது. மாயையிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இல்லையென்றால் தங்களுடைய அதிர்ஷ்டத்தில் கோடு விழுந்து விடும் என்று பாபா அடிக்கடி உறுதி செய்து கொள்ள வைக்கிறார். முன்னால் எப்பொழுதாவது சந்தித்துள்ளீர்களா என்று பாபா தான் கேட்க முடியும். வேறு யாருக்கும் இப்படி கேட்கும் புத்தி வரவே வராது. மீண்டும் கதையை சொல்வதற்கு நான் வரவேண்டி இருக்கும் என்று பாபா கூறுகிறார். வந்து ராவணனுடைய சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டி இருக்கும். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற விஷயத்தை புரிய வைக்கிறார். இப்பொழுது ராவணனுடைய ராஜ்யமாக இருக்கிறது. தூய்மையற்ற ராஜ்யமாக இருக்கிறது. இது அரை கல்பத்திலிருந்து ஆரம்பமானது. ராவணனுக்கு பத்து தலைகளை காட்டுகிறார்கள். விஷ்ணுவிற்கு நான்கு கைகளை காட்டுகிறார்கள். இப்படி எந்த மனிதர்களும் இருக்க மாட்டார்கள். இது இல்லற மார்க்கத்தை காட்டுகிறார்கள். இதுதான் குறிக்கோளாகும். விஷ்ணுவின் மூலம் வளர்ப்பு. விஷ்ணுபுரியை கிருஷ்ணபுரி என்றும் சொல்கிறார்கள். கிருஷ்ணருக்கு இரண்டு கைகளை தான் காட்டுவார்கள் அல்லவா? மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்வதே இல்லை. பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கிறார். அவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். இப்பொழுது உங்களுக்கு ஞானம் இருக்கிறது. உங்களுடைய குறிக்கோள் நரனிலிருந்து நாராயணன் ஆவதாகும். இந்த கீதா பாடசாலையே ஜீவன் முக்தியை அடைவதற்காக கண்டிப்பாக பிராமணர்கள் வேண்டும். இது ருத்ர ஞான யஜ்யமாகும். சிவனை ருத்ரன் என்று சொல்கிறார்கள். ஞான யஜ்யம் கிருஷ்ணருடையதா அல்லது சிவனுடையதா என்று இப்பொழுது பாபா கேட்கிறார். சிவனை பரமாத்மா என்றுதான் சொல்கிறார்கள். சங்கரரை தேவதை என்று சொல்கிறார்கள். அவர்கள் சிவன் மற்றும் சங்கரை ஒன்றாக்கி விட்டார்கள். நான் இவருக்குள் பிரவேசித்திருக்கிறேன் என்று இப்பொழுது பாபா கூறுகிறார். குழந்தைகளாகிய நீங்கள் பாப் தாதா என்று சொல்கிறீர்கள். அவர்கள் சிவசங்கர் என்று சொல்கிறார்கள். ஞானக்கடல் ஒருவரே ஆவார். பிரம்மாவிலிருந்து விஷ்ணுவாக ஞானத்தின் மூலம் ஆகின்றார் என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். சித்திரங்களையும் சரியாக உருவாக்குகிறார்கள். விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா வந்தார். இதனுடைய பொருளை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பிரம்மாவின் கைகளில் சாஸ்திரங்களை காட்டியுள்ளனர். இப்பொழுது சாஸ்திரங்களின் சாரத்தை பாபா வந்து சொல்கிறாரா அல்லது பிரம்மாவா? இவர் கூட மாஸ்டர் ஞானக்கடலாக ஆகிறார். மற்றபடி இவ்வளவு அதிகமான சித்திரங்கள் உருவாக்கி இருக்கிறார்களே, அவை ஒன்றும் யதார்த்தமானவைகள் அல்ல. அவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையவைகள். எட்டு பத்து கைகளை உடைய மனிதர்கள் யாரும் இருப்பது இல்லை. இது குடும்ப மார்க்கத்தை காட்டுவதற்காகவே ஆகும். அரைக்கல்பம் ராவண ராஜ்யம் இரவு. ராவணன் என்பதன் பொருளையும் கூறியுள்ளார். அரைக்கல்பம் ராமராஜ்யம் பகல். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கிறார். நீங்கள் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகள். பாபா பிரம்மாவின் மூலம் விஷ்ணுபுரியை உருவாக்குகிறார் மற்றும் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கிறார். கண்டிப்பாக சங்கம யுகத்தில்தான் ராஜயோகத்தை கற்றுக் கொடுப்பார். துவாபர யுகத்தில் கீதை சொன்னார் என்பது தவறாகி விடுகிறது. பாபா உண்மையை கூறுகிறார். அநேகருக்கு பிரம்மாவினுடைய கிருஷ்ணருடைய காட்சி கிடைக்கிறது. பிரம்மாவினுடைய வெள்ளை உருவத்தை தான் பார்க்கிறார்கள். சிவபாபா புள்ளியாக இருக்கிறார். புள்ளியின் காட்சி கிடைத்தால் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. நாங்கள் ஆத்மாக்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆத்மாவை யாருமே பார்த்தது இல்லை. அது புள்ளியாக இருக்கிறது.
புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? யார் எந்த பாவனையில் யாருக்கு பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த காட்சி கிடைக்கும். ஒருவேளை வேறு எந்த ரூபத்தையாவது பார்த்தார்கள் என்றால் குழம்பி விடுவார்கள். ஹனுமானுக்கு பூஜை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு அவரைதான் காட்சியாக தெரிவார். கணேசனின் பூஜாரியாக இருந்தால் அவர்தான் தெரிவார். நான் உங்களை எவ்வளவு செல்வந்தர்களாக மாற்றினேன். வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகள் இருந்தன. உங்களுக்கு அளவிட முடியாத செல்வம் இருந்தது. நீங்கள் இப்பொழுது அவை அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள் என்று பாபா கேட்கிறார். இப்பொழுது நீங்கள் ஏதும் இல்லாதவர்களாக ஆகிவிட்டீர்கள். பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். பாபா சொல்லலாம் அல்லவா, பாபா வந்திருக்கிறார், நாம் மீண்டும் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்கிறீர்கள். இந்த நாடகம் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் நாடகத்தில் அவர் அவருடைய நடிப்பை நடித்து கொண்டு இருக்கிறார்கள். சிலர் ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு மற்றொன்றை எடுக்கிறார்கள். இதில் அழுவதற்கான விஷயம் என்ன இருக்கிறது? சத்தியுகத்தில் ஒரு பொழுதும் அழுவது இல்லை. இப்பொழுது நீங்கள் மோகத்தை வென்றவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் போன்றவர்கள் மோகத்தை வென்ற ராஜாக்கள் ஆவார்கள். அங்கே மோகம் இருப்பது இல்லை. பாபா அநேக விதமான விஷயங்களை புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். பாபா நிராகாரமானவராக இருக்கிறார். மனிதர்கள் அவரை பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவர் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் பெயர் உருவத்திலிருந்து விடுபட்ட பொருள் ஏதாவது இருக்கிறதா என்ன? ஹே பகவான், ஓஹோ இறை தந்தையே என்று சொல்கிறார்கள் அல்லவா? எனவே பெயர் உருவம் இருக்கிறது. லிங்கத்தை சிவ பரமாத்மா, சிவபாபா என்றும் கூறுகிறார்கள். உண்மையில் தந்தை அல்லவா? பாபாவிற்கு கண்டிப்பாக குழந்தைகளும் இருப்பார்கள். நிராகாரமானவரை நிராகாரமான ஆத்மாதான் பாபா என்று சொல்கிறது. ஆலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் அவரை சிவ பாபா என்று சொல்வீர்கள். பிறகு வீட்டிற்கு வந்து தந்தையையும் பாபா என்று சொல்கிறார்கள். பொருளை புரிந்து கொள்வது இல்லை. நாம் அவரை ஏன் சிவபாபா என்று கூறுகிறோம்? பாபா பெரியதிலும் பெரிய படிப்பை இரண்டு வார்த்தைகளில் சொல்லித் தருகிறார். அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி. அல்லாவை நினைவு செய்தீர்கள் என்றால் ராஜ்யம் உங்களுடையது. இது மிக பெரிய தேர்வாகும். மனிதர்கள் பெரிய தேர்வில் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் முதலில் உள்ள படிப்பை நினைவு வைத்துக் கொள்கிறார்களா என்ன? படித்து படித்து கடைசியில் சாரம் புத்தியில் வந்து விடுகிறது. இது கூட அப்படிதான் இருக்கிறது. நீங்கள் படித்து கொண்டே வந்துள்ளீர்கள். கடைசியில் பாபா மன்மனாபவ என்று கூறுகிறார். அப்பொழுது தேகத்தின் அபிமானம் உடைந்துவிடும். இந்த மன்மனாபவ என்பதை பழக்கமாக்கி கொண்டால் கடைசியில் பாபா மற்றும் ஆஸ்தி நினைவில் இருக்கும். இதுதான் முக்கியமானது. எவ்வளவு சகஜமானதாக இருக்கிறது. அந்த படிப்பில் கூட இப்பொழுது என்னென்ன படிக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. எப்படி ராஜாவோ அப்படி அவர் தன்னுடைய வழக்கத்தை நடத்துகிறார். முன்பு ஒரு மண் அதாவது நாற்பது கிலோகிராம் சேர் பாவ் போன்ற எடை கணக்கு இருந்தது. இப்பொழுது கிலோ போன்ற அளவு முறை வந்திருக்கிறது. எவ்வளவு தனித்தனியான பிராந்தியங்கள் ஆகிவிட்டது. தில்லியில் ஒரு சேர் ஒரு ரூபாய்க்கு கிடைப்பது பாம்பேயில் இரண்டு ரூபாய்க்கு தான் கிடைக்கும். ஏனென்றால் தனித்தனி பிராந்தியங்கள். நாங்கள் எங்களுடைய பிராந்தியத்தை பட்டினியில் சாக விடுவோமா என்று ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள். எவ்வளவு சண்டை போன்றவைகள் நடக்கின்றன. எவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறது. பாரதம் எவ்வளவு தன்னிறைவு பெற்றதாக இருந்தது. பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி எதுவும் இல்லாததாக ஆகிவிட்டது. வைரத்தை போன்ற வாழ்வு கிடைத்தும் சோழிகளைப் போல வீணடித்தார் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் சோழிகளுக்கு பின்னால் ஏன் சாகின்றீர்கள் என்று பாபா கேட்கிறார். இப்பொழுது பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடையுங்கள், தூய்மையாக ஆகுங்கள். ஹே தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்கக்கூடியவரே வாருங்கள், வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறீர்கள். எனவே இதன் மூலம் தூய்மையாக இருந்தார்கள் என்பது நிரூபணமாகிறது. இப்பொழுது இல்லை. இப்பொழுது நடப்பது கலியுகம். நான் உண்மையான உலகத்தை உருவாக்குகிறேன் என்றால் கண்டிப்பாக தூய்மையற்ற உலகம் விநாசமாகிவிடும்.
ஆகும். ஆகையால் தான் இந்த மகாபாரத சண்டை இருக்கிறது. இது ருத்ர ஞான யஜ்யத்திலிருந்து வெளி வந்திருக்கிறது என்று பாபா கூறுகிறார். இந்த விநாசமாவது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. முதன் முதலில் பாபாவிற்கு காட்சி கிடைத்தது. இவ்வளவு பெரிய ராஜ்யம் கிடைக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டார். பிறகு விநாசத்தின் காட்சியையும் காட்டினார். மன்மனா பவ மத்யாஜி பவ. இது கீதையின் வார்த்தைகளாகும். கீதையின் ஒரு சில வார்த்தைகள் சரியாக இருக்கிறது. பாபா கூட சொல்கிறார், நான் உங்களுக்கு இந்த ஞானத்தை கூறுகிறேன், இது பிறகு மறைந்து போய்விடுகிறது. லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. அப்பொழுது வேறெந்த தர்மமும் இருக்கவில்லை என்று யாருக்கும் தெரியாது. அப்பொழுது மக்கள் தொகை எவ்வளவு குறைவாக இருந்திருக்கும். இப்போது எவ்வளவு அதிகமாகிவிட்டது. இது மாற வேண்டும். விநாசம் கண்டிப்பாக ஏற்பட வேண்டும். மகாபாரத சண்டையும் நடக்க வேண்டும். இறைவன் கண்டிப்பாக வந்திருப்பார் அல்லவா? சிவ ஜெயந்தியை கொண்டாடுகிறோம் என்றால் சிவபாபா வந்து என்ன செய்தார்? அதையும் தெரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது பாபா புரிய வைக்கிறார். கீதை மூலம்தான் கிருஷ்ணரின் ஆத்மாவிற்கு ராஜ்யம் கிடைத்தது. கீதையை தாய் தந்தை என்று சொல்லப்படுகிறது. அதன் மூலம் நீங்கள் மீண்டும் தேவதை ஆகிறீர்கள். ஆகையால் கிருஷ்ணர் கீதையை சொல்லவில்லை என்று படத்திலும் காட்டப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் கீதை ஞானத்தின் மூலம் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டு இப்படி ஆனார். நாளை மீண்டும் கிருஷ்ணராக ஆவார். அவர்கள் சிவபாபாவிற்கு பதிலாக கிருஷ்ணரின் பெயரை போட்டுவிட்டார்கள். ஆக பாபா புரிய வைக்கிறார், இதை உள்ளுக்குள் மிக உறுதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வேறு யாரேனும் உங்களுக்கு தலைகீழான விஷயங்களை சொல்லி குழப்பமடைய வைத்துவிடக் கூடாது. அநேக விஷயங்களை கேட்கிறார்கள். விகாரம் இல்லாமல் எப்படி உலகம் இயங்கும்? இது எப்படி நடக்கும்? நீங்கள் தானே சொல்கிறீர்கள் அது விகாரமற்ற உலகமாக இருந்தது. முழுமையான விகாரமற்ற என்று சொல்கிறீர்கள் அல்லவா? பிறகு விகாரத்தின் விஷயம் எப்படி நடக்க முடியும்? இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள், எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ராஜ்யம் கிடைக்கிறது. ஆக அப்படிப்பட்ட தந்தையை ஏன் நினைவு செய்யக்கூடாது? இது அழுக்கான உலகம். கும்பமேளாவுக்கு எத்தனை கோடிக்கணக்கான மனிதர்கள் செல்கிறார்கள். அதில் சொல்கிறார்கள், ஒரு நதி மறைமுகமாக இருக்கிறது. நதி மறைமுகமாக இருக்க முடியுமா என்ன? இங்கே கூட பசுவின் வாய் உருவாக்கப்பட்டுள்ளது. கங்கை இங்கே வருகிறது என்று சொல்கிறார்கள். கங்கை தன்னுடைய பாதையில் சமுத்திரத்திற்கு செல்லுமா அல்லது இங்கே உங்களோடு மலைக்கு வருமா? பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு ஏமாறுகிறார்கள். ஞானம், பக்தி மற்றும் வைராகியம். ஒன்று எல்லைக்கு உட்பட்ட வைராகியம், மற்றொன்று எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம். சந்நியாசிகள் வீடு வாசலை விட்டு காட்டில் வசிக்கிறார்கள். இங்கே அந்த விஷயம் இல்லை. நீங்களோ புத்தி மூலம் முழு பழைய உலகத்தை துறவு மேற்கொள்கிறீர்கள். ராஜயோகி குழந்தைகளாகிய உங்களின் முக்கிய கடமை படிப்பது, படிப்பு சொல்லித் தருவது. ராஜயோகத்தை ஏதோ காட்டில் வைத்து கற்றுக் கொடுப்பது இல்லை. இது பள்ளிக்கூடம். கிளைகள் உருவாகி கொண்டே போகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சிவபாபாவிடம் கற்றுக்கொண்ட பிராமணிகள் கற்றுத் தருகிறார்கள். ஒரே ஒரு சிவபாபா அனைவருக்கும் அமர்ந்து கற்றுத் தருவாரா என்ன? இது பாண்டவ அரசாங்கம். நீங்கள் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கிறீர்கள். இங்கே நீங்கள் எவ்வளவு அமைதியில் அமர்ந்துள்ளீர்கள். வெளியே அதிகமாக கலகங்கள் நடக்கிறது. பாபா கூறுகிறார், ஐந்து விகாரங்களின் தானம் கொடுத்தீர்கள் என்றால் கிரகணம் நீங்கிவிடும். என்னுடையவர்களாக ஆகுங்கள். அப்பொழுது நான் உங்களது அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்வேன். இப்பொழுது நாம் சுகதாமத்திற்கு செல்கிறோம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இந்த துக்கதாமத்தில் தீப்பிடிக்கப் போகிறது. குழந்தைகள் விநாசத்தின் காட்சியை பார்த்துள்ளார்கள். இப்பொழுது நேரம் மிக குறைவாக இருக்கிறது. ஆகையால் நினைவு யாத்திரையில் ஈடுபட்டீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். மேலும் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தந்தையின் ஆஸ்திக்கு முழு அதிகாரம் பெறுவதற்கு வாழ்ந்து கொண்டே இறக்க வேண்டும், தத்தெடுக்கப்பட வேண்டும். ஒரு பொழுதும் தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் மீது கோடு போட்டு விடக்கூடாது. இரண்டாவது, எந்த தலைகீழான விஷயத்தையும் கேட்டு சந்தேகத்தில் வரக்கூடாது. சிறிதளவும் நம்பிக்கை அசைந்து விடக்கூடாது. இந்த துக்கதாமத்திற்கு நெருப்பு பற்ற போகிறது. ஆகையால் இதிலிருந்து தன்னுடைய புத்தியின் தொடர்பை துண்டிக்க வேண்டும். வரதானம், விசேஷ தன்மை என்ற சஞ்சீவினி மூலிகை மூலம் மயங்கி இருப்பவர்களை விழிப்புற செய்கின்ற விசேஷமான ஆத்மா ஆகுக. விளக்கம்: ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் உன்னதமான ஸ்மிருதியின் விசேஷ தன்மைகளின் ஸ்மிருதி சொரூப சஞ்சீவி மூலிகையை உண்ண கொடுப்பீர்கள் என்றால் அவர் மூர்ச்சையிலிருந்து விழிப்புற்று விடுவார். விசேஷ தன்மையின் சொரூபத்தினுடைய கண்ணாடியை அவருக்கு முன்னால் வையுங்கள். மற்றவர்களுக்கு நினைவுபடுத்துவதன் மூலம் நீங்கள் விசேஷ ஆத்மாவாகவே ஆகிவிடுவீர்கள். நீங்கள் யாருக்காவது பலவீனத்தை சொல்வீர்கள் என்றால் அவர்கள் மறைப்பார்கள், தவிர்ப்பார்கள். நீங்கள் சிறப்புகளை சொல்வீர்கள் என்றால் அந்த பலவீனத்தை தெளிவாக உணர்வார்கள். இந்த சஞ்சீவினி மூலிகையால் மயங்கி இருப்பவர்களை விழிப்புறச் செய்து பறந்து கொண்டே செல்லுங்கள் மற்றும் பறக்க வைத்து கொண்டே செல்லுங்கள். ஸ்லோகன்: பெயர், மதிப்பு, புகழ் மற்றும் சாதனங்கள் சங்கல்பத்தில் கூட தியாகம் செய்வதுதான் மிக பெரிய தியாகம் ஆகும். அவ்யக்த சமிஞ்சை சங்கல்பங்களின் சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். நிமித்தமாகியுள்ள குழந்தைகள் விசேஷமாக தன் ஒவ்வொரு சங்கல்பத்தின் மீதும் கவனம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு விகல்பமற்ற வீணானவை அல்லாத சங்கல்பங்களாக இருக்கும் பொழுது புத்தி சரியாக நிர்ணயம் செய்யும். நிர்ணயம் சரியாக இருக்குமானால் நிவாரணமும் சகஜமாக செய்வீர்கள். நிவாரணம் செய்வதற்கு பதிலாக நீங்களே காரணம் காரணம் என சொல்வீர்கள் என்றால் உங்களுக்கு பின்னால் உள்ளவர்களும் கூட ஒவ்வொரு விஷயத்திலும் காரணத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஓம் சாந்தி.